புஸ்ஸி, என்ன நீயும் பூனை மாதிரி படுத்துக்கிட்டியா? ஆ ம் ம் ஏன் புஸ்ஸி? ம் ஏன் புஸ்ஸி சொல்லலாம், புஸ்ஸி பொண்ணு கீழே போகலாமா? போகலாமா கீழே? பூனை பார், பூனை ஒரு பார்வை போய் பார்த்துட்டு வா, போ போ, அப்படி போயிட்டு வா, வாக்கிங் போயிட்டு வா, போ வா, வாக்கிங் போகலாம் வா, இந்த பக்கம் வா பூனை வா, வாக்கி வாக்கிங் போகலாம் வா, பூனை வா, பூனை வா, டுக்கு வா, புஸ்ஸி வா, புஸ்ஸி பொண்ணு வா வா, போ அந்த பக்கம் போ போ. என்ன வேணும் உனக்கு இப்போ? எதுக்கு கொஞ்சுற? வா போகலாமா கீழே? போதுமா? பூனை என்ன பண்ணுறான் பாரு. டுக்கு டுக்கு என்னடா பண்ணுற? Morning visit and evening visit. பூனை கண்டதெல்லாம் சாப்பிடாத பூனை, உனக்கு புல் மட்டும் எடுத்து போடுறேன், தள்ளு தள்ளு. என் பூனை புல் தேடுறான், புல் எங்கேயுமே கிடைக்கல. ம் எதுலேயுமே பூனை காணோம், சி புல் காணோம். ஒத்துச்சல்லப்பா, வழி விடுப்பா. எங்கன்னா புல்லு தான் தேடுறோம். அண்ணா இங்கே வா, டுக்கு இங்கே எங்கன்னா இதை பார்க்கலாம் வா. புல்லு இது சாப்பிட்றியா? இந்தா சாப்பிடு, கீரை தான் நல்லாயிருக்கும், சாப்பிடு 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 சாப்பிடு.